வடிவேலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே தான் வர்றார், சினிமாக்குள்ளே வர்றாரு. வந்தோடனே நிற்க நேரம் இல்லாமல் பிஸியாகிறார். அப்போ அவர் திரும்பி பார்க்குறப்ப வயசு 45 வயசு ஆச்சு, அவரால் ஹீரோ பண்ண முடியல. ஹீரோ பண்ண படம் இம்சையரசன். அதற்கு தொடர்ந்து அந்த மாதிரியான கதைகள் கிடைக்கல, ஹீரோ இல்லை, அதுக்கப்புறம் காமெடியானே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. கவுண்டமணியை பொறுத்த வரைக்கும் அவர் 30 வயசுக்கு மேலே வந்தார். அவர் திரும்பி பார்க்குறப்ப 45-50 வயசு போச்சு, ஹீரோ இல்லை. ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய காமெடி நடிகர்கள்னா இளம் வயதிலே வந்துடுறாங்க. இப்போ சூர்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கிராமத்து தரமான ஒரு கதைக்கு கதாநாயகன் நடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மேட்சாக இருக்காரு. யோகி பாபா பொறுத்த வரைக்கும் அந்த உருவ அமைப்புக்கு தகுந்த மாதிரியான கதைகள் கிடைச்சா அவரும் பண்றாரு. ஆனால் யோகி பாபு பண்றதுல ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் என்னன்னா, காமெடியும் பண்றாரு, ஹீரோவும் பண்றாரு, மொத்த மொத்தமாக அதை விட்டுல, அதை ரொம்ப தெளிவாக பண்றாரு. சூர்யா பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நமக்கு என்ன வரும், ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்குற பையன், ஒரு கான்ஸ்டபிள், ஒரு வீட்டில் தாய் மாமா, ஒரு கிராமத்து இளைஞன், இப்படிங்கிற கேரக்டர் மட்டும் அந்த அந்த ட்ராக்ல போயிறாரு. அப்போ நீங்கள் ஒரு காமெடி நடிகராக இருக்கிறப்ப அந்த படத்தில் நீங்கள் ஒரு போர்ஷன், ஒரு ஹீரோவான அந்த படமே உங்க படம். அடுத்த கட்டமான ஒரு வளர்ச்சி இருக்குல்ல. நீங்கள் காமெடியாகவே எவ்வளோ நாளைக்கு தான் ஹீரோட ஃப்ரெண்டாகவே அடி வாங்கிட்டு அவன் நம்மளை கிண்டல் பண்ணிக்கிட்டு நம்மளை அவன் கிண்டல் பண்ணிக்கிட்டு இப்படி போகிறது. இப்போ அடுத்த கட்ட வளர்ச்சினா ஹீரோ தானே. இப்போ அந்த வளர்ச்சி பணமும் பெரிய அளவில் கிடைக்கும், புகழும் பெரிய அளவில் கிடைக்கும். இவங்களும் அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகிறாங்க.